சார் வணக்கம் சார், காலை வணக்கம். அபிகார்ஸில் அடுத்தபடியாக நீங்கள் பார்க்குற வண்டி maruti ஜென் எஸ்டிலோ சார். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்கும் சார். மீனம்பாக்கத்தில் ரிஜிஸ்டர் ஆன வண்டி. வண்டி நாலு டயருமே பிராண்ட் நியூ டயர் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட்டில் இருக்குது சார். எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம DO பண்ணியே கொடுத்துடலாம். price பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும் சார். ஒரு லட்ச ரூபாய்க்கு உள்ளே தான், ஒரு டூ வீலர் ப்ரைஸை தான் கொடுக்க போகிறோம். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, ஆறு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. இந்த வண்டிக்கு DO name transfer பண்ணியே கொடுத்துடலாம். பவர் விண்டோ வந்துடும், power steering, central lock, remote எல்லாமே வந்துடும். கம்பெனி செட்டு. வண்டி குவாலிட்டி பாருங்கள். எஃப்சிக்காக இப்போ தான் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது சார். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வண்டி சார். இப்போ நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் மூணாவது ஓனர் வருவீங்க. வண்டி அந்தளவுக்கு அவுட்லுக்கு எல்லாமே தெளிவாக இருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்பர் கொடுக்குறேன். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு அபிகார்ஸ்லாம் வண்டி இருக்குது. வண்டி பாருங்கள், சின்ன டென்ட் டேமேஜ் எல்லாம் எதுவுமே இருக்காது. குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கும் சார். ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. ஏன்னா லோ ப்ரைஸ் வண்டி எல்லாமே. வண்டி அபிகார்ஸில் வீடியோ பண்ண அடுத்த ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவர்லேயே சொல்லிட்டு ஆகிடும். இந்த வண்டி இப்போ தான் வந்தது, உடனே வீடியோ பண்ணியிருக்கோம். இதே மாதிரி பாருங்கள், Low Budget வண்டி நிறைய வண்டி வருதுங்க சார். உடனுக்குடன் நம்ம சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள், Abi Cars Arcot sir. கீழே நம்பர் இருக்கும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி வருதுங்க சார். உடனுக்குடன் வீடியோ போடுறோம்.